ஹலோ விவாஸ், ஐம்பது வருடத்திற்கு பிறகு நாளைய ஒரே நாளில் பல்வேறு விதமான சிறப்பம்சங்கள் அனைத்தும் சேர்ந்து ஒரே நாளில் வந்திருக்கக்கூடிய அபூர்வமான நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. பொதுவாகவே எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே நம்ம செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியோடு ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோங்க. அப்படிப்பட்ட நம்முடைய ஆசையை நிறைவேற்றி தரக்கூடிய வகையில் அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க.
ஆமாங்க, நாளைய தினத்துல இந்த மூன்று பொருட்களை மட்டும் எப்படியாவது வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. இந்த மூன்று பொருட்களை நாளைய தினத்துல வாங்கிட்டு வந்து வைப்பதன் மூலமாக இனி வரப்போகின்ற இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பணத்திற்கு எந்தவித குறைவுமே இருக்காதுங்க. அதே போல குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழலோடு ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலும் பார்த்தீங்கன்னா நமக்கு அமைய கொடுங்க. மொத்தத்துல சொல்லணும்னா அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே மகிழ்ச்சியான சூழலே நிறைந்து இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த மூன்று எளிமையான பொருட்களை உங்களுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. எனவே நம்முடைய தலையெழுத்தையே மாற்றப் போகின்ற அந்த மூன்று பொருட்களானது என்னென்ன, இந்த மூன்று பொருட்களை நாளைய தினத்துல எப்போது நாம வாங்கிட்டு வந்து வைக்கணும், அதோடு நாளைய நாள் அப்படி என்னங்க சிறப்போடு வந்திருக்கு, என்ன பல சிறப்புகள் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்களே, என்னென்ன சிறப்புகளானது சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதமானது பிறக்க போகிறது. கார்த்திகை மாதத்துடைய முதல் நாளாக அமைஞ்சிருக்குங்க. பிறக்க போகின்ற இந்த கார்த்திகை மாதமானது கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருப்பது மிக மிக கூடுதல் சிறப்பம்சமாகவே அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்று சொன்னாலேயே அது முருகப்பெருமான் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய உன்னதமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முதல் நாள் அன்றே பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை அணியக்கூடிய சிறப்பான நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. எனவே இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஐயப்பனையும் நாம வழிபாடு செய்வதற்கு உரிய நாளாகவும் முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய கார்த்திகை விரதமும் இந்த நாளிலேயே சேர்ந்து வந்திருக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல விஷ்ணுபதி புண்ணிய காலமும் ஆரம்பமாக போகிறது. சனிக்கிழமையோடு பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உரிய இந்த ஒரு சிறப்பான விஷயமும் சேர்ந்து வந்திருக்குங்க. எனவேதான் முருகப்பெருமான், விஷ்ணு பகவான், அதே போல பார்த்தீங்கன்னா ஐயப்பன் என்று பல தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உரிய அருமையான ஒரு நாளாகத்தான் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் தேடினாலும் கிடைக்காத ஒரு அபூர்வமான நாள் அப்படின்னு கூட நாளைய நாளை நம்ம சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு. முதல் நாளிலேயே நம்முடைய வீட்டிற்கு மங்களகரமான இந்த மூன்று பொருட்களை வாங்கிட்டு வந்து வைப்பதால நம்முடைய வாழ்க்கையிலையும் மங்களகரமான பல நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்குங்க. எனவே நமக்கு மங்களத்தை பெற்று தரக்கூடிய அந்த மூன்று பொருட்களானது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துடைய முதல் நாள் அன்று பார்த்தீங்கன்னா நாம நம்முடைய வீட்டிற்கு மண் அகல் விளக்க வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நெய்யை நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணும். அதாவது அதிக அளவுக்கு இல்லைன்னா ஒரு பத்து ரூபாய் அளவுக்காவது ஒரு நெய் பேக்கெட்டை பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டிற்கு நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க. அதன் பிறகு இனிப்பு சுவை கொண்ட, அதாவது வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை, இது போன்ற ஏதாவது இரண்டு பொருட்கள்ல ஒன்றை நீங்க வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. அதன் பிறகு நம்முடைய தேவைக்காக, அதாவது பச்சரிசி இல்லைன்னா வந்து துவரம் பருப்பு போன்ற பருப்பு வகைகளையும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த மூன்று பொருட்களை கட்டாயமாக இன்றைய தினத்துல நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க. அதாவது மண் அகல் விளக்கு, நெய், அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை இல்லைன்னா வந்து வெல்லம், இந்த மூன்று பொருட்களை கட்டாயமாக உங்களுடைய வீட்டிற்கு நாளைய தினத்துல வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. இந்த மூன்று பொருட்களுமே ரொம்பவே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க, எல்லா இடங்களிலுமே கிடைக்குங்க. ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தா போதுங்க, இந்த மூன்று பொருட்களையும் உங்களுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வச்சிடலாங்க. ஸோ மறக்காம இதை செஞ்சு பாருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வந்து நீங்க கோவில்களுக்கு நெய்யை நீங்க வாங்கிட்டு போய் தானமாக கொடுத்துட்டு வரணுங்க. அந்த நெய்யினால அங்கு தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா பிரகாசிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால கோவில்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா மறக்காம பார்த்தீங்கன்னா நெய்யை வாங்கிட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அந்த நெய்யை பார்த்தீங்கன்னா அந்த விளக்குல ஊற்றி எரிய வைக்க சொல்லுங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்குங்க. எனவே கார்த்திகை மாதத்துடைய முதல் நாளிலேயே இது போன்ற பல சிறப்பான மங்களகரமான விஷயங்களை நம்முடைய வீடுகளில் செய்துட்டு வருவதன் விளைவாக அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே நம்முடைய வாழ்க்கையில மங்களகரமான பல நிகழ்வுகளானது நிறைஞ்சி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அதோடு மாலை நேரத்துல பார்த்தீங்கன்னா கா கார்த்திகை முதல் நாள் என்பதால நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அதாவது ஆறு முகனை கொண்டவன் தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு கார்த்திகை பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமானை வளர்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் ஆறு அகல் விளக்கை ஏற்றி வைக்க போகிறோம். அதாவது முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோண கோலம் போட்டு நீங்க தீபம் ஏற்றி வைக்கலாம். இல்லை என்றால் வரிசையாக பார்த்தீங்கன்னா ஆறு அகல் விளக்கை வைத்து நீங்க வந்து பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரையை போட்டு நீங்க தாராளமாக தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளலாம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்க கார்த்திகை மாதத்துடைய முதல் நாளான இன்றைய தினத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டு நிலவாசப்படியிலையும் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து விடுங்க. இதை நீங்க தொடர்ந்து இந்த கார்த்திகை மாதம் முடியும் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சுட்டே இருங்க. அதாவது உங்க வீட்டு நிலவாசப்படியில ஒரு மண் அகல் விளக்கு வைப்பதோடு உங்க வீட்டு பூஜை அறையிலையும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து விடுங்க. தினந்தோறுமே மாலை நேரம் ஆறு மணி வாக்கில் பார்த்தீங்கன்னா நீங்க காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துட்டு உங்க வீட்டு நிலவாசப்படியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதா அகல் விளக்கு வச்சு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இப்படி நீங்க செய்துட்டு வருகின்றதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா என்றென்றைக்குமே சுபிட்சமானது உண்டாகும், வெளிச்சமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க.
அடுத்து வரக்கூடிய கார்த்திகை வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது அடுத்த வருடத்துல கார்த்திகை மாதம் வரும் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலம் முழுவதுமே உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த தீப ஒளி போல உங்களுடைய வாழ்க்கையும் ஒளிமயமாக இருக்குங்க. அதே போல வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல நேர்மறை எண்ணங்களானது சக்திகளானது அதிகரித்து காணப்படுங்க. இதன் மூலமாக எந்தவித கெட்ட சக்திகளும் நம்மளை நெருங்காது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயங்களை உங்களுடைய வீடுகளில் நாளைய தினத்துல மறக்காம செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். அதாவது அந்த மூணு பொருட்கள் வாங்கணும். அதோடு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மாலை நேரம் ஆறு மணிக்கு ஆறு விளக்கு ஏற்றி வைத்துட்டு நிலவாசப்படியிலையும் ஒரு விளக்கை நீங்க ஏற்றி வைக்க வேண்டுங்க. இவ்வளவுதாங்க, சிம்பிளா இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்படும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே மாலையில வீடுகளில் விளக்கேற்றுவதுடன் கார்த்திகை மாதத்துடைய முதல் நாளான காலையில பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய வழிபாட்டினை செய்வதாலையும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு கார்த்திகை முதல் தேதியாக நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. அதுவும் முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருதுங்க. கார்த்திகை முதல் நாள் கிருத்திகை நட்சத்திரத்துடன் சேர்ந்து வருவது மிகவும் விசேஷமானதாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள்ல நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற முறையில விளக்கேற்றினால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் இல்லைன்னா முருகன் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டினை செய்ய வேண்டுங்க. இதற்காக வீட்டிலிருந்து நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி ஆகிய அனைத்தையுமே எடுத்து செல்ல வேண்டும். நீண்ட நாட்களாகவே முயற்சி செய்து வருகிறேன், வேலை கிடைக்கவில்லை, அனைத்து பரீட்சைகளிலுமே பாஸ் செய்துமே தகுதி இருந்துமே வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மூன்று அகல் விளக்குகள் எடுத்து சென்று முருகன் சன்னதியில ஏற்றிவிட்டு முருகன் சன்னதி முன் அமர்ந்து மனதார நீங்க வேலை வேண்டும் என்ற பிரார்த்தனையை மட்டுமே முன்வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஓரிரு நாட்களிலேயே வேலை வாய்ப்பானது கிடைக்குங்க. அதே போல திருமணத்துல தடை இருக்கக்கூடியவர்கள் ஜாதகத்துல ஏதாவது தோஷம் குறைகள் காரணமாக பெண்களுக்கு திருமண தடை இருந்தால் அந்த தடை நீங்க கார்த்திகை முதல் நாள் அன்று யாருக்கு திருமணமாக வேண்டுமோ அந்த பெண் இல்லைனா அவருக்கு பதில் அவரது தாயார் முருகன் சன்னதியில ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து ஒன்பது சுற்றுக்கள் சுற்றி வந்து முருகனை வழிபட்டு விட்டு வேறு எங்கும் செல்லாமல் நேராக வீட்டுக்கு சென்று ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்து விட்டு சிறிது நேரம் அமர்ந்த பிறகு மற்ற வேலைகளை பார்க்கலாங்க. ஆண்களுக்கு திருமண தடை இருந்தால் அது நீங்க திருமணம் நடைபெற வேண்டிய பையன் இல்லைனா அவரது தாய் இல்லைனா தந்தை முருகன் கோவிலுக்கு சென்று ஐந்து அகல் விளக்கு ஏற்றி வைத்து ஒன்பது முறை சுற்றிவிட்டு வர வேண்டுங்க. இப்படி செய்துட்டு வருவதன் மூலமாக அவங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா திருமணமானது நடக்குங்க. மேலும் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியுமே குழந்தை இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக கணவன் மனைவி என இருவருமே தம்பதிகளாக சென்று முருகன் சன்னதியில மூன்று அகல் விளக்குகள் ஏற்றி ஒன்பது சுற்றுக்கள் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து சுற்றி வர வேண்டுங்க. இப்படி செய்து வழிபட்டால் அவர்களுக்கு முருகப்பெருமான் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இரண்டு அகல் விளக்கு ஏற்றி வைத்து இரண்டு சுற்றுகள் சுற்றி வந்து கணவரை மீண்டும் தன்னுடன் சேர்த்து வைக்கும்படி முருகனை மனதார வேண்டிக் கொண்டு உண்டியல்ல இல்லைன்னா அர்ச்சகர் தட்டுல நூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை செலுத்தி விட்டு வர வேண்டுங்க.
கருத்து வேறுபாட்டால் மனைவி பிரிந்து சென்று இருந்தால் மீண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுடன் மீண்டும் வந்து ஒன்று சேர்வார். இப்படி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ப நீங்க விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.